பிரியமானவர்களே, நல்ல ஒரு திராட்சை தோட்டத்தில் நாம் இன்று நின்று கொண்டிருக்கிறோம். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இந்த திராட்சை தோட்டம் இந்த இடத்துல நிர்மிக்கப்பட்டிருக்கிறது. நல்ல கனிகளை கொடுக்கிறதான திராட்சை செடிகள், திராட்சை கொடிகள் இப்படியாக இந்த இடத்துல பார்க்கிறதுக்கே மிக அருமையாக இருக்கிறது. இதை போலத்தான் வேதத்திலும் பார்க்கும்போது ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து நமக்கு சொல்லப்படுகிறது. யோவான் எழுதின சுவிசேஷம் 15வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கும் போது ஒரு திராட்சை தோட்டத்தை குறித்து சொல்லப்படுகிறது. அந்த திராட்சை தோட்டத்தை குறித்து நாம் பார்க்கும்போது அந்த திராட்சை தோட்டத்தின் தோட்டக்காரர் பிதா என்று சொல்லப்படுகிறது. அந்த இடத்துல காணப்படுகிறதான செடி இயேசு கிறிஸ்துவை சொல்லப்படுகிறது. ஆனால் அந்த திராட்சை கொடிகள் யார் தெரியுமா? அது நானும் நீங்களும் தான். இந்த இடத்துல நாம் பார்க்கும்போது யோவான் 15வது அதிகாரம் 5வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது, நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான், என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று சொல்லப்படுகிறது. ஆம் பிரியமானவர்களே, பிதாவினுடைய திராட்சை தோட்டத்திலே கிறிஸ்துவாகிய செடியிலே நாம் நிலைத்திருந்தால் அதிக கனிகளை கொடுக்க முடியும். தானாக ஒரு கொடியினாலும் கனிகளை கொடுக்க முடியாது. கொடியாகிய நாம் கிறிஸ்துவாகிய செடியிலே நிலைத்திருக்கும் போது அதிக கனிகளை கொடுக்க முடியும். இந்த தோட்டத்திலே இவ்வளவு அருமையாக கனிகளை கொடுத்து அநேக பிள்ளைகள் வந்து இந்த திராட்சை பழங்களை பார்த்து இதன் பலன்களை அடைந்து செல்கிறாங்க. இது அநேக பிள்ளைகளுக்கு ருசியுள்ள பதார்த்தங்களாய் ருசியுள்ள ஆகாரமாக அமைகிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த திராட்சை செடி பலன் கொடுக்கிறது நிமித்தமே தான் இந்த திராட்சை பழத்திற்கு ருசி கிடைக்கிறது. இல்லாவிட்டால் இதற்கு ருசி இராது. அதே போலத்தான் நம்முடைய வாழ்க்கையிலும் கொடியாகிய நாம் கிறிஸ்துவாகிய செடியிலே நிலைத்திருந்தால் நம்மால் அதிக கனி கொடுக்க முடியும். பிதா சுத்தம் பண்ணுவார். நல்ல தோட்டக்காரராகிய பிதா நமக்கு இருக்கிறார். இந்த திராட்சை தோட்டம் எவ்வளவு அருமையாக பண்படுத்தப்படுகிறது என்று பாருங்கள். அதே போல உங்களுடைய வாழ்க்கையிலும் அவர் நம்மை பண்படுத்துவார். இந்த திராட்சை தோட்டத்தில் கொடியானது பலன் கொடுக்கும்படியா நல்ல பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஓங்கி வீசும்படிக்கு, இது படர்ந்து ஓங்கும்படிக்கு அநேக பந்தல்கள் இந்த இடத்துல ஆமென் போடப்பட்டிருக்கிறது. அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் பலன் கொடுக்கும்படி பிதா அநேக வழிகளை நமக்கு ஆயத்தம் பண்ணுவார். நம் அநேக அதிக பலன்களை கொடுத்து மற்றுள்ளவர்களுக்கு பிரயோஜனமாய் திகழும்படிக்கு இந்த நாளிலும் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற நல்ல கர்த்தாவே, இந்த வேளையிலும் ஆண்டவரே இந்த வார்த்தைகளை கேட்கிற உமது பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருந்து அதிக கனிகளை கொடுக்கிற செடிகளாய் நாங்கள் ஒவ்வொருவரும் அமையும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க தந்த இந்த வாழ்க்கையில நாங்கள் மற்றுள்ளவர்களுக்கு பிரயோஜனமாய் ருசி உள்ளவர்களாய் அமைய கர்த்தர் எங்களை பிரயோஜனப்படுத்தும். கேட்கிற உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் ஜெபங்கேட்ட நல்ல பிதாவே, ஆமென். ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை கிறிஸ்து அமைத்து தரும்படியாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். தேவனே உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.